பியூர் சினிமா மற்றும் கோவை கிளிட்டர்ஸ் மீடியா இணைந்து கோவையில் திரைத்துறை புத்தக நூலகம் துவக்கம். விழாவின் ஒரு பகுதியாக சிறந்த குறும்படங்களுக்கான தேர்வுப் போட்டியில் சிறந்த குறும்படங்களை உருவாக்கிய தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிப்பு. கோவை ஹோப்ஸ் பகுதியில் உள்ள Glitters Institute of Media and Technology கல்லூரியில் திரைப்படத்துறையில் ஆர்வமுள்ள இளைஞர்களுக்கு துறை சார்ந்த பல்வேறு பயிற்சிகளை வழங்கி வருகின்றன. இந்நிலையில் இளைஞர்களின் திரைத்துறை சார்ந்த கலை ஆர்வத்தை ஊக்குவிக்கும் விதமாக கிளிட்டர்ஸ் மற்றும் பியூர் சினிமா நிறுவனம் இணைந்து கோவை குறும்பட திருவிழா போட்டிகள் நடைபெற்றது. முன்னதாக கிளிட்டர்ஸ் வளாகத்தில் பியூர் சினிமா புத்தக நூலக துவக்க விழா நடைபெற்றது. இளைஞர்களின் கலை ஆர்வத்தை ஊக்குவிக்கும் விதமாக நடைபெற்ற குறும்பட திருவிழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட குறும்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. இதில் சிறந்த குறும்படங்களை குடும்பஸ்தன் திரைப்பட இயக்குநர் ராஜேஸ்வர் காளிசாமி மற்றும் ஓவியர் ஜீவநாதன் ஆகியோர் நடுவர்களாக கலந்து கொண்டு தேர்வு செய்தனர். இந்நிலையில் தேர்வு செய்யப்பட்ட குறும்படங்கள் மற்றும் அதில் பங்காற்றிய நடிகர், நடிகைகள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு பரிசுகள் வழங்கும் விழா கிளிட்டர்ஸ் வளாகத்தில் நடைபெற்றது. பியூர் சினிமா நிறுவனத்தின் இயக்குநர் அருண் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக தேசிய விருது பெற்ற திரைப்பட ஒளிப்பதிவாளர் ரவிவர்மன் கலந்து கொண்டு சிறந்த குறும்படங்களை இயக்கிய இயக்குநர் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். முன்னதாக விழாவில் பேசிய பியூர் சினிமா அருண், குறும்படங்கள் உருவாக்குவதில் தற்போது இளைஞர்கள் அதிக ஆர்வம் காட்டி வருவதாக தெரிவித்தார். இந்திய அரசு சிறந்த குறும்படங்களுக்காக வழங்கப்பட்டு வரும் ஊக்கத்தொகைகள் குறித்து சரிவர விழிப்புணர்வு இல்லை என கூறினார். தொடர்ந்து பேசிய ஒளிப்பதிவாளர் ரவிவர்மன், சினிமாவின் முக்கியத்துவத்தை பற்றி கூறிய அவர், அதே நேரத்தில் குறும்படங்கள் சர்வதேச அளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருவதாக குறிப்பிட்டார். சினிமா துறையில் வாய்ப்புகள் சரிவர பயன்படுத்தினால் சாதித்து வெற்றி பெற முடியும் என கூறினார். திரைத்துறையில் தொழில்நுட்ப வளர்ச்சி ஆரோக்கியமாகவே பார்ப்பதாக கூறிய அவர், தென்னிந்திய தொழில்நுட்ப கலைஞர்கள் இந்திய அளவில் கால்பதித்து வருவது மகிழ்ச்சி என தெரிவித்தார். விழாவில் Glitters Institute of Media and Technology நிர்வாக இயக்குநர் அரவிந்தன் சவுந்தரராஜன், கல்லூரியின் முதல்வர் அலெக்ஸ் ராஜா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.